அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சட்டப்பேரவையில் பேரவை ஆறின் கீழ் பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு குறித்து பேரவை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என்று சட்டப்பேரவைத் தலைவர் கோரிக்கை வைத்தேன் அவர் கோரிக்கையை நான் ஏற்கின்றேன் அதே சமயத்தில் இதுகுறித்து முதலமைச்சர் அவர்கள் ஒரு சில விளக்கத்தை அளிப்பார்கள் என்று குறிப்பிட்டார் நான் சட்டப்பேரவைத் தலைவரிடத்தில் கேட்டுக் கரூர் சம்பவம் குறித்து முதல்வர் கருத்து சொல்வதென்றால் இது பிரதான எதிர்கட்சி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடைபெற்ற பிரதான முறையில் கருத்துக்கள் தெரிவித்த பிறகு முதலமைச்சர் பதிலின் பொருத்தமாக இருக்கும் என்று நான் குறிப்பிட்டேன் சட்டப்பேரவை தலைவர்கள் நிதி என் ஐம்பத்தி ஆறின் கீழ் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு உடனே முதலமைச்சர் அவர்களை அழைத்து அரசனுடைய கருத்தை குறிப்பிடலாம் என்று அவருக்கு அனுமதி கொடுப்பார் கடந்த இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று கரூர் மாவட்டத்தில் நிகழ்ந்த துயராட்சி சம்பவம் குறித்து மாண்புமிகு மிகு தலைவர் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளைச் சார்ந்த பல்வேறு உறுப்பினர்கள் விதி ஐம்பத்தாறின் கீழ் உத்திவைப்பு தீர்மான அறிவிப்பும் விதி ஐம்பத்தைந்தின் கீழ் கவன ஈர்ப்பு தீர்மான அறிவிப்பும் கொடுத்திருக்கிறார்கள் இது தொடர்பாக அனைவரும் பேசுவதற்கு முன்பாக அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் எடுக்க கருதி உள்ள வழிமுறைகள் குறித்து இந்த பேரவைக்கு முன்வைக்க விரும்புகிறேன் ஒவ்வொரு உறுப்பினுடைய கருத்தும் ஆய்வு செய்யப்பட்டு நீங்கள் பேசிய கருத்து சொல்றேன் பேச இருக்கக்கூடிய கருத்துக்களை சொல்றேன் அது ஆய்வு செய்யப்பட்டு கூட்டு முயற்சியில் வலு சேர்க்கக்கூடிய அனைத்தையும் உறுதியாக நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்போம் என்பதை முதலிலேயே அரசின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கொள்கிறேன்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே கரூர் மாவட்டத்தில் நிகழ்ந்த துயரச் சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் மனதையும் உலுக்கியது நம் அனைவரையும் பெரும் அதிர்ச்சிக்கும் சோகத்திற்கும் உள்ளாக்கியது இறந்து போனவர்களுக்கு ஆழ்ந்த அஞ்சலியை நான் செலுத்துகிறேன் உறவுகளை இழந்தவர்கள் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் கரூர் வேலுச்சாமி கடந்த இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று தமிழக வெற்றி கழக கட்சியினுடைய தலைவர் அவருடைய அரசியல் நிகழ்ச்சி நடைபெற்றது அந்த கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் இதற்கான அனுமதியை கோரி பல்வேறு இடங்களில் அவர் அனுமதி கோரிய இடங்களில் போக்குவரத்து நெரிசல் இருக்கும் என்பதாலும் பொதுமக்களுக்கு தொல்லை ஏற்படும் என்பதாலும் பாதுகாப்பு காரணங்களாலும் அனுமதி வழங்கவில்லை இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை லைட் கார்னர் அல்லது உடவர் சந்தை பகுதியில் கூட்டம் நடத்த அனுமதி கோரிய மனுவுக்கும் கூட்ட அளவு மதிப்பீடு மற்றும் பாதுகாப்பு காரணங்களால் அனுமதி வழங்க இயலவில்லை பிறகு இருபத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அக்கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வேலுச்சாமிபுரத்தில் இருபத்தேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கூறினர் அவர் கொடுத்த மனு ஏற்கப்பட்டு பதினோரு நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்பட்டது கரூர் நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு அரசின் காவல்துறையினர் சார்பாக கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன மூன்று கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் ஐந்து காவல் துணை கண்காணிப்பாளர்கள் பதினெட்டு ஆய்வாளர்கள் எழுபத்தைந்து உதவி ஆய்வாளர்கள் ஆயுதப்படை காவலர்கள் உள்ளிட்ட ஐநூற்றி பதினைந்து காவலர்கள் கரூர் மாவட்டத்திலிருந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இருந்தனர் இது மட்டுமின்றி வெளி மாவட்டங்களிலிருந்து ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் ரெண்டு ஆய்வாளர்கள் எட்டு உதவி ஆய்வாளர்கள் அறுபது ஆயுதப்படை காவலர்கள் இருபது அதிவிரைவு படை காவலர்கள் என தொண்ணூற்றி ஒரு பேர் வரவழைக்கப்பட்டிருந்தனர் அன்றைய தினம் பாதுகாப்பு மணிக்காக அதிகாரிகள் மற்றும் காவலர்கள் என மொத்தம் அறுநூத்தி ஆறு பேர் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர் காவல்துறையை பொறுத்தவரை வழக்கமாக அரசியல் பரப்புரை கூட்டங்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு காவலர் எண்ணிக்கை விட அதிகமாகவே வழங்கப்பட்டிருந்தது பொதுக்கூட்ட நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களால் பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதைவிட அதிகமாக கூட்டம் வரும் என்று எதிர்பார்த்து கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன கூட்டம் நடத்த அனுமதி கோரி கொடுத்த கடிதத்தில் மாலை மூணு மணி முதல் இரவு பத்து மணி வரை என்று குறிப்பிட்டிருந்தார்கள் ஆனால் செய்தியாளர் சந்திப்பு மற்றும் சமூக ஊடகங்களில் மதியம் பன்னிரெண்டு மணிக்கு கட்சித் தலைவர் கரூர் வருவதாக அக்கட்சியின் பொதுச்செயலாளர் செயலாளர் தெரிவித்திருந்தார் இதனால் கரூரில் காலை முதலே மக்கள் வரத் தொடங்கிவிட்டனர் இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அக்கட்சியின் தலைவர் சென்னையில் இருந்து காலை எட்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு ஒன்பது இருபத்தஞ்சு மணிக்கு திருச்சி வந்தடைந்தார் அதன் பின்னர் நாமக்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு கரூருக்கு இரவு ஏழு மணிக்கு வந்துள்ளார் அதாவது அறிவிக்கப்பட்ட பன்னிரெண்டு மணி கடந்து ஏழு மணி நேரம் கழித்துதான் வந்தார் இந்த காலதாமதம் கூட்ட நெரிசலுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது இங்கே அனைத்து கட்சி சார்ந்தவர்களும் இருக்கிறீர்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான் கூட்ட ஏற்பாட்டாளர்கள் சில முக்கியமான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் அவை அன்றைய தினம் கரூரில் செய்யப்படவில்லை காலை முதல் காத்திருந்த மக்களுக்கு போதிய குடிநீர் இல்லை உணவு வழங்க எந்த விதமான ஏற்பாடுகளும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தவர்களால் செய்யப்படவில்லை இயற்கை பாதைகளை கழிக்க பெண்களால் வெளியில் செல்ல முடியவில்லை சம்பவம் நடந்த அதே இதற்கு இரு தினங்களுக்கு முன்பாக அதாவது இருபத்தஞ்சு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாண்புமிகு எதிர்கட்சித் தலைவர் அவர்கள் கலந்து கொண்ட பரப்புரை நிகழ்ச்சி நடந்துள்ளது அந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தவர்கள் முறையாக ஒருங்கிணைக்கப்பட்டு கட்டுப்பாட்டோடு நடந்து கொண்டனர் எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் நடந்து முடிந்தது அதில் சுமார் பனிரெண்டாயிரம் முதல் பதினைந்தாயிரம் பேர் பங்கேற்றிருக்கிறார்கள் அந்த பரப்புரை கூட்டத்திற்கு சுமார் நூத்தி முப்பத்தி ஏழு காவலர்களும் முப்பது ஊர்காவல் படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தனர் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன் ஆனால் அதற்கு நேர்மாறாக இந்த கட்சியினுடைய நிகழ்ச்சி நடந்துள்ளது கரூர் மாவட்ட எல்லை தவிட்டுப்பாளையம் சோதனை சாவடி நிகழ்ச்சிக்கு பின் கேரவன் வாகனத்தை பின்தொடர்ந்து பெருவாரையான ரசிகர்களும் கட்சியினரும் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு வந்து கொண்டிருந்தனர் நிகழ்ச்சி நடைபெறும் பகுதியில் கூட்டம் அதிகமாக இருந்ததாலும் பிரச்சார வாகனத்தின் பின்னால் ஏராளமானோர் வந்ததாலும் கரூர் நகர உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் பிரச்சார வாகனத்தில் இருந்த ஏற்பாட்டாளர்களை அக்ஷயா மருத்துவமனை அருகே நிறுத்தி கூட்டத்தில் உரையாற்றுமாறு இருக்கிறார்கள் அதற்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் முன்பே அனுமதிக்கப்பட்ட இடத்தில்தான் பேசுவோம் என்று பிடிவாதமாக தொடர்ந்து முன்னேறி சென்றனர் கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அக்கட்சியினுடைய இணைச் பல பலமுறை தொடர்பு கொண்டு பிரச்சார வாகனத்தை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டும் அவர் தாவேகா கட்சியின் தலைவர் தனது உரையை தொடங்குமாறு கேட்டுக்கொண்டார் காவல்துறையின் வழிமுறைகளை மீறி வாகனம் அக்ஷனா மருத்துவமனையிலிருந்து முப்பது முப்பத்தஞ்சு மீட்டர் தூரம் சென்றபோது இருபுறமும் இருந்த கூட்டத்தினிடையே இது நிலை உலைய செய்கிறது இதனால் கூட்டத்தில் பல இடங்களில் அலைமோதல் ஏற்பட்டிருக்கிறது கூட்டத்தில் இருந்த பெண்கள் மற்றும் குழந்தைகள் மத்தியில மயக்கம் மற்றும் நெரிசல் ஏற்பட்டது கீழே விழுந்து கூட்டத்தின் ஒரு பகுதியினர் ஜெனரேட்டர் பகுதிக்குள் நுழைந்து தகர கொட்டகையை அகற்றியும் வெளியேற முயற்சி செய்திருக்கிறார்கள் இதனால் மின்சாரம் தாக்குவதை தடுக்க ஜெனரேட்டர் ஆபரேட்டர் மின்சாரத்தை துண்டித்திருக்கிறார் நிகழ்ச்சி நடைபெற்ற இடத்தில் கூட்ட நெரிசலால் காயமடைந்தும் சோர்வினால் மயக்கமடைந்தும் மக்கள் உதவி கோருவதை கவனித்து காவல்துறையினர் மருத்துவமனை ஆம்புலன்ஸுக்கு தகவல் அனுப்பி வரவழைத்திருக்கிறார்கள் இவ்வாறு கூட்ட நெரிசல் ஏற்பட்ட அவர்களை காப்பாற்றத்தான் ஆம்புலன்ஸ் வந்ததை தவிர நெரிசல் ஏற்படுவதற்கு முன்பு எந்த ஆம்புலன்ஸும் வரவில்லை காவல்துறை தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையினர் மற்றும் ஆம்புலன்ஸ் மீட்புக் குழுவினர் காயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைத்தனர் மீட்புப் பணிகளில் முழுவீச்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது பாமக கட்சியினர் இரண்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை தாக்கி ஆம்புலன்ஸ் வாகனத்தை சேதப்படுத்தி இருக்கிறார்கள் இதனால் மீட்பு பணிகள் தடைப்பட்டன இது தொடர்பாக கரூர் நகர காவல் நிலையத்தில் இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்து வருகிறது சம்பந்தப்பட்ட நபர் கரூர் நீதித்துறை நடுவர் முன்பு கருணடைந்திருக்கிறார் மற்றொரு குற்றவாளி இரண்டு வழக்குகளிலும் தொடருடையதாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே கரூரில் தமிழக வெற்றிக்கழக கழக கட்சியின் பரப்புரை கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு மக்கள் இறப்பு ஏற்பட்டுள்ளது என்று தகவல் அறிந்த உடனேயே தமிழ்நாடு அரசு உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்டது மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் முதன்மை செயலாளர் தேசிய நல்வாழ்வுக் குழும இயக்குனர் உள்ளிட்டோர் உடனடியாக கரூருக்கு அனுப்பப்பட்டார்கள் மேலும் அன்று இரவே நானும் கரூருக்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை சந்தித்து ஆறுதல் கூறினேன் கரூர் துயரத்தை கேள்விப்பட்டதும் என்னால் வீட்டில் இருக்க முடியவில்லை அதனால் தான் உடனடியாக கரூருக்கு அன்றைய இரவே சென்றேன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களை நேரில் பார்வையிட்டு மருத்துவரோடு ஆலோசித்து உத்தரவு பிறப்பித்தேன் அரசின் அனைத்து துறைகளிலும் ஒருங்கிணைந்து செயல்பட்டனர் அமைச்சர்கள் பலரும் அங்கு சென்று பணியாற்றினார்கள் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கூட்ட நெரிசலில் பாதிக்கப்பட்ட முதல் நபர் இரவு ஏழு நாற்பத்தி ஏழு மணிக்கு அனுமதிக்கப்பட்டார் தொடர்ச்சியாக இருநூறுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக கொண்டு வரப்பட்டார்கள் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பு சிகிச்சை அளிப்பதற்காக சேலம் நாமக்கல் மதுரை திருச்சி திண்டுக்கல் கோயம்புத்தூர் புதுக்கோட்டை ஆகிய இடங்களில் இருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மருத்துவர்கள் செவிலியர்கள் மருத்துவ உதவியாளர் வந்து பணியிலே ஈடுபட்டார்கள் பொது சுகாதார இயக்க தலைமையில் கூடுதல் மருத்துவ குழுக்கள் அமைக்கப்பட்டன கரூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட எழுநூறு படுக்கைகளோடு எந்த அவசர நிலையையும் சமாளிக்க கூடுதலாக படுக்கை வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது இருபத்தி நாலு மணி நேர அவசர சிகிச்சை மையம் சிடி ஸ்கேன் ஆய்வகங்கள் உள்ளன பணிகளை விரைவுபடுத்திட திருச்சிராப்பள்ளி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மற்றும் மாவட்ட மருத்துவ குழுவினர் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்து ஹெல்ப் டெஸ்க் அமைத்து இறந்தவர்களின் உடல்களை காவல்துறை உதவியோடு அடையாளம் கண்டு பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு துறை அலுவலர்களின் உதவியோடு உடற்கூராய்வு செய்வதற்கு ஏற்பாடு செய்தனர் கரூருக்கு அருகில் உள்ள சேலம் நாமக்கல் மற்றும் மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர்கள் தங்கள் மருத்துவக் கல்லூரியில் இருந்து சிறப்பு மருத்துவ குழுக்களோடு இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று இரவு கரூர் அரசு கல்லூரி மருத்துவமனைக்கு வந்தனர் இது தவிர திருச்சிராப்பள்ளி திண்டுக்கல் கோயம்புத்தூர் புதுக்கோட்டை உள்ளிட்ட அரசு மருத்துவக் கல்லூரியில் இருந்தும் சிறப்பு மருத்துவர்கள் செவிலியர்கள் ஆய்வக வல்லுநர்கள் பிரேத பரிசோதனை உதவியாளர்கள் என மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேரும் கரூர் அரசு மருத்துவ மருத்துவமனைக்கு வந்தனர் இச்சம்பவத்தில் சிகிச்சை பெற்று வந்த அனைவரும் வீடு இருக்கிறார்கள் ஒருவர் மட்டும் சென்னை ஸ்டாலின் அரசு மருத்துவமனையில் சிகிச்சையிட இருக்கிறார் உயிரிழந்தவர்கள் மொத்த எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்று இதில் ஆண்கள் பதிமூணு பேர் பெண்கள் பதினெட்டு பேர் குழந்தைகள் பத்து பேர் கரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் உள்ள பிணவரையில் இறந்த அனைத்து உடல்களையும் குளிர்சாதனை சாதனை வைப்பதற்கு போதிய வசதி இல்லாத காரணத்தால் அன்றைய இரவில் உடற்குராய்வு செய்வதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய சிறப்பு அனுமதி பெற்று உடற்குராய்வு மேற்கொள்ளப்பட்டது உடனடியாக உடற்குராய்வு நடைமுறைகளை முடித்து பாதிக்கப்பட்ட துக்கத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களிடம் உடல்கள் ஒப்படைக்க வேண்டி கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி தடவியல் துறை தலைவர் சங்கர் அவர்களுடைய தலைமையில இருபத்தி நான்கு மருத்துவர்கள் மற்றும் பதினாறு உதவி பணியாளர்கள் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு உடற்கூராய்வு செய்யப்பட்டது எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு முதல் உடற்கூராய்வு துவங்கப்பட்டு இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முடிவுற்றது காவல்துறை உயர் அதிகாரிகள் இருநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் அன்று அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் குழுமிய பெரும் கூட்டத்தினரை ஒழுங்குபடுத்தி எந்த ஒரு ஏற்படாமல் கவனித்துக் கொண்டனர் உயரமான இச்சம்பவத்தில் தமிழ்நாடு அரசின் சார்பில் முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்த நாற்பத்தோரு நபர்களின் குடும்பங்களுக்கும் தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது தீவிர காயமடைந்த நாற்பத்தி ஏழு நபர்களுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாயும் வெளிநோயாளிகளாக சிகிச்சை பெற்ற ஐம்பத்தி ஐந்து நபர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் என மொத்த நூத்தி நாற்பத்தி மூணு நபர்களுக்கு நான்கு கோடியே எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரணத்திலிருந்து வழங்கப்பட்டது இந்த சம்பவத்தை விசாரிக்க இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீஷன் ஆணையம் அமைக்கப்பட்டது சென்னை உத்தரவுப்படி மூணு திரு அசரா பி ஐபிஎஸ் அவர்கள் தலைமையில சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது தமிழ்நாடு அரசு இந்த சம்பவத்தை சட்டப்படி விரைந்து கையாண்டது அனுமதி வழங்கல் மருத்துவ உதவி நிவாரண விநியோகம் அனைத்தும் சரியான முறையில் நடந்தன இது போன்ற துயரங்கள் எதிர்காலத்தில் நிகழாமல் தடுக்க வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கப்பட்டு வருகிறது இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு வழக்கில் இவ்வழக்கு சிபிஐ விசாரணைக்காக ஒப்படைக்கப்பட இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது நான் இந்த ஐம்பது பொது வாழ்க்கையில் எத்தனையோ நிகழ்ச்சிகளை பார்த்திருக்கிறேன் நடத்தியும் இருக்கிறேன் இங்குள்ள அனைத்து அரசியல் இயக்கங்களை சார்ந்தவர்களும் இத்தகைய அனுபவம் கொண்டவர்கள் தான் மாநாடுகள் பொதுக்கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடத்தும் போது சட்ட திட்டங்களும் நெறிமுறைகளுக்கும் பொது ஒழுக்கங்களுக்கும் கட்டுப்பட்டு நடத்தப்பட்டு வருகின்றன நடத்த வேண்டும் கட்டுப்பாடுகளை மீறும்போது அதனால் பாதிக்கப்படுவது நிகழ்ச்சிகள் நடத்தும் கட்சியினுடைய தொண்டர்கள் தான் நமது தமிழ்நாடு மக்கள் தான் சமூக வலைதளங்களில் வேலையற்ற வதந்திகள் பரவிய போது அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வீடியோ மூலமாக எந்த அரசியல் கட்சி தலைவரும் தன் கட்சி தொண்டர்களும் அப்பாவி பொதுமக்களும் இறப்பதை விரும்ப மாட்டார்கள் என்றுதான் நான் குறிப்பிட்டேன் இறந்தவர்கள் நமது உறவுகள் என்பதை மனதில் வைத்து அனைவரும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன் அது மட்டுமன்றி அரசின் உயர் அலுவலர்கள் காவல்துறையினுடைய உயர் அலுவலர்கள் செய்தியாளர்களை சந்தித்து உண்மை நிலையை வீடியோக்களோடு ஆதாரத்தோடு தெளிவுபடுத்தினார்கள் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்ட அனைவரையும் காத்தது நமது அரசு அனைவருக்கும் உரிய சிகிச்சை அளித்தது நமது அரசு உச்ச நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது இறுதி தீர்ப்பின் அடிப்படையில் அரசு செயல்படும் என்பதை உறுதியோடு நான் நீங்கள் சொல்லுகிறேன் அதே நேரத்தில் இது போன்ற துயர சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது உறுதியை அனைத்து அரசியல் இயக்கங்களும் பொது அமைப்புகளும் எடுக்க வேண்டும் அனைத்தையும் விட மக்களின் உயிரே முக்கியம் மக்களின் உயிரே விலைமதி இதை மனதில் வைத்து செயல்பட வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன்